இலங்கை தமிழக குரல் வழங்கும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அறிவார்ந்த விடயங்கள். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போகும் விடயம் ஆண்டு நிறைவுகளில் கொண்டாடப்படும் விழாக்கள். முதலாம் ஆண்டு நிறைவு காகித விழா, இரண்டாம் ஆண்டு நிறைவு பருத்தி விழா, மூன்றாம் ஆண்டு நிறைவு தோல் விழா, நான்காம் ஆண்டு நிறைவு மலர் மற்றும் பழ விழா, ஐந்தாம் ஆண்டு நிறைவு மர விழா, ஆறாம் ஆண்டு நிறைவு சர்க்கரை விழா, ஏழாம் ஆண்டு நிறைவு செம்பு விழா, எட்டாம் ஆண்டு நிறைவு வெண்கல விழா, ஒன்பதாம் ஆண்டு நிறைவு மண்கலச விழா, 10ஆம் ஆண்டு நிறைவு தகர விழா, 11ஆம் ஆண்டு நிறைவு எஃகு விழா, 12ஆம் ஆண்டு நிறைவு பட்டு விழா, 13ஆம் ஆண்டு நிறைவு பின்னல் விழா, 14ஆம் ஆண்டு நிறைவு தந்தம் விழா, 15ஆம் ஆண்டு நிறைவு ஸ்படிக விழா, 17ஆம் ஆண்டு நிறைவு டர்கைஸ் விழா, 18ஆம் ஆண்டு நிறைவு லேபிஸ் விழா, 20ஆம் ஆண்டு நிறைவு சீன களிமண் விழா, 25ஆம் ஆண்டு நிறைவு வெள்ளி விழா, 30ஆம் ஆண்டு நிறைவு முத்து விழா, 40ஆம் ஆண்டு நிறைவு மாணிக்க விழா, 45ஆம் ஆண்டு நிறைவு இரத்தின விழா, 50ஆம் ஆண்டு நிறைவு பொன் விழா, 55ஆம் ஆண்டு நிறைவு மரகத விழா, 60ஆம் ஆண்டு நிறைவு வைரம் அல்லது மணி விழா, 65ஆம் ஆண்டு நிறைவு நீல சபையர் விழா, 70ஆம் ஆண்டு நிறைவு பிளாட்டினம் விழா, 75ஆம் ஆண்டு நிறைவு பவள விழா, 80ஆம் ஆண்டு நிறைவு அமுத விழா, 100வது ஆண்டு நிறைவு நூற்றாண்டு விழா. இதை தவிர நாம் கொண்டாடப்படும் விழாக்களாக எந்த ஒரு விடயத்தை தொடங்குவதற்காக எடுக்கப்படும் விழா கால்கோள் விழா. நாம் எடுத்த காரியம் நினைத்தபடி வெற்றியோடு முடிந்தால் அதை கொண்டாடும் விழா வெற்றி விழா. புதிய விடயங்களை, நூல்களை, தயாரிப்புகளை பிரபலப்படுத்தும் அல்லது அறிமுகப்படுத்தும் நோக்கத்தில் எடுக்கப்படும் விழா அறிமுக விழா. குழந்தைகளுக்கு காது குத்தும் போது எடுக்கப்படும் விழா காதணி விழா. பெண் குழந்தைகள் வயதுக்கு வருவதை எடுக்கப்படும் விழா பூப்புனித நீராட்டு விழா. பிறந்த நாளில் எடுக்கப்படும் விழா ஜெயந்தி விழா. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.